இல்லை, அதான் திருப்பி நான் சொல்றேன். இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட நான் பெருசாக சொல்றது கிடையாது.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை. இத்தகைய சூழ்நிலையில இருக்கக்கூடிய என்ன மேலும் துன்பப்படுத்துவது போல கழக நிர்வாகிகளோ மூத்தவர்களோ அமைச்சர்களோ நடந்து கொண்டால் நான் என்ன சொல்வது?
சார், இந்த கள்ளு சாராய விஷயம் இருக்க, அது மனிதனுடைய குணத்தை சம்பந்தப்பட்டது. இதற்கு வந்து காந்தி ஒரு பெரிய மூமெண்ட்டே நடத்தினார் அதுக்கு எதிராக. அதெல்லாம் இப்போ பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கு நாம் போலீஸை நம்பி தான் இதை பண்ணுறோம். இந்த மதுவிலக்கை கொண்டு வரும்போது கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க, அது போலீஸும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. அதனால இது ஒரு பிரம்மாண்டமான பிரச்சனை. இதை வந்து வெறும் அரசியல் நோக்கத்தோடு மாத்திரம் பார்க்க முடியாது. எல்லா எதிர்கட்சியும் இதை வந்து இந்த சாராயத்தை ஒதுக்கி விடணும் என்று கூறுவார்கள். ஆனால் ஆளுங்கட்சியான உடனே அவங்களுடைய இது இங்கே திமுக என்ன பாருங்க, இந்த கனிமொழி தான் சொன்னாங்கன்னு நினச்சாங்க. ஒரே ஒரு பொய் தான் சொன்னோம், மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி. 1000 பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஒரே ஒரு பொய்யை சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தோம்னு கேட்டாங்க இருந்தாங்கம்மா. அதாவது எல்லாருமே எதிர்கட்சியில் இருக்கும்பொழுது கூறுவதெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களால செய்ய முடிவதில்லை. அதில் மதுவிலக்கும் ஒரு முக்கியமான விஷயம். இதற்கு வந்து பெரிய நம்ம ஆன்மீகவாதிகள், சமுதாய தலைவர்கள் இதுக்காக நேரம் கொடுக்கணும். எல்லாரும் வந்து டிவி எதிர உட்காந்துருக்கிறது, எதையாவது பொழுதுபோக்குறது, அது மாதிரி இல்லாத சமுதாயத்துக்கு வேலை செய்ய நிறைய பேர் தயாராகணும். ஒரு காலத்தில் இருந்தாங்க அப்படி, நானே பார்த்துருக்கேன். நான் வந்து இளைஞனாக இருக்கும்போது எத்தனையோ பேர் சமுதாயத்துக்காக வேலை செய்யவர்கள் இருந்தாங்க. இப்போல்லாம் யாருமே அந்த மாதிரி வரதில்லை. காரணம் என்றால் அரசியல் அந்த அளவுக்கு நம்ம மனசை தாக்கி இருக்கிறதுனால பொது வாழ்வு என்றாலே அரசியல் என்று ஆகிவிட்டது. அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் நாம் வந்து தீர்வு காண முடியல. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் இது ஆன்மீகவாதிகளும் சமுதாய நலன், தேச நலன், நம்ம குடும்ப நலன், பெண்கள் நலன், இதில் ஈடுபாடு உள்ளவங்கள்லாம் சேர்ந்தாதான் இந்த காரியம் முடியுமே தவிர ஒரு கட்சியால் இது முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஸ்டாலின் சொல்றார், பாஜக ராகுல் காந்தியை கண்டு அஞ்சுகிறது. அதனால யாருக்கு யாரை பார்த்து பயம் அப்படிங்கிறதுலேயே பெரிய டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் இருக்கு. பாஜகவை பற்றி ஏன் எல்லோரும் அஞ்சுகிறார்கள் என்றால், பாஜக ஒரு கட்சி மாத்திரமல்ல, அது ஒரு இயக்கம், அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு வாழ்க்கை முறை. இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல இது உருவாகலை. 100 ஆண்டு RSS இதுக்காக தபஸ் செய்திருக்கிறது. RSS இல்லாத பாஜக மற்ற கட்சிகள் போல தான் இருக்கும். அதற்கு ஒரு தேசபக்திங்கிற ஒரு தன்மை இருந்தால் கூட அதில் நாணயம், நேர்மை, கட்டுப்பாடு, இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்கிறாங்களே, அது RSSல் தான் இருக்குது.
அதனால் பாஜகவுக்கு பின்னால் ஒரு பெரிய சக்தி இருக்கிறது என்றதை நாம் புரிந்து கொண்டால்தான் ஏன் பாஜகவை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பது புரியும். அடுத்து ஏடிஎம்கே பற்றி கேட்டார். ஏடிஎம்கேங்கிறது ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு லீடரே அந்த ரெட்டையில தான். அதனால் அது எடப்பாடி தலைவர்னு சொல்லி நாம் அதை பற்றி ஏடிஎம்கே வந்து தள்ளியும் வைக்கக்கூடாது, அதை தழுவவும் கூடாது. அதுதான் பாஜகவுடைய லட்சியம். அவங்க வந்து நல்லா தெரியும் அவங்களுக்கு அரசியலில் பண்ணுறதுக்கு பாஜகவோட ஒரு நல்ல ஒரு யுக்தியான ஒரு பார்ட்டியை இன்றைக்கி பார்க்க முடியாது. எல்லாரும் சத்தீஸ்கரில் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு எல்லாரும் காங்கிரஸ்காரங்களே படுத்து தூங்கிட்டாங்க. என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தெரு தெருவாக எந்த இடத்துல எத்தனை ஓட்டு நமக்கு இருக்கும்னு பாஜகவுக்கு தெரிந்த ஒரு தலைவர் இருக்கார், அவர் பேர் அமித்ஷா. அதனால் பாஜக எந்த ஏதாவது பேசினாலும் பேசாமல் இருந்தாலும், விரோதமாக பேசினாலும் மௌனமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கிறத மாத்திரம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மாலத்தீவில் வந்து 100% முஸ்லீம்கள். அங்கே ஏராளமான பாகிஸ்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ், தீவிரவாதிகளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் பெருகி கொண்டே போய் கொண்டிருக்கிறது. நமக்கு அவங்களுக்கு நல்ல உறவு இருக்குது. அதில் இருக்க நல்லவர்கள் பலவர் நம்மோட சேர்ந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதில் இந்த பர்டிகுலர் தேர்தலில் நமக்கு எதிரானவர்கள் வெற்றி பெற்றதுனால இந்த மாதிரி ஒரு நிலை, இந்த நிலை நீடிக்காது. ஆனால் இதை வந்து சீனாவும் பாகிஸ்தானும் அவங்களுடைய நலனுக்காக பயன்படுத்தி கொள்வதனால இன்றைக்கு ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது. இது நீடிக்காது என்பது தான் எனக்கு தெரிஞ்சவர்கள். அதை சசி தரூர் அதை பற்றி கூறலாம். எனக்கு தெரிந்தவரையில் இது நீடிக்காது என்று தான் தோன்றுகிறது. பொது சிவில் சட்டம் என்பது ரொம்ப நாளாக இந்த நாட்டுக்கு வந்து பொது சிவில் சட்டம் என்பது எல்லோரும் ஒரு மாதிரி இருக்க வேண்டும் என்பது பொது சிவில் சட்டம் அல்ல. எல்லோருக்கும் சில அம்சங்கள் பொதுவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பிரச்சனைகள் வாழ்க்கையில் பாருங்களேன், ஒரு விவாகம் என்பது எல்லா மதத்திலையும் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லோருக்குமே முக்கியமானது. ரெண்டாவது, விவாக ரத்து வருகிறது, குழந்தை பிறக்கிறாங்க, அதில் பிரச்சனை வருது. குடும்ப பிரச்சனையெல்லாம் எல்லா மதத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா இனத்துக்கும் பொதுவானதுனால பொது சிவில் சட்டம் தேவை. அது அந்த மதத்தினுடைய நம்பிக்கைகளையோ அந்த மதத்தினுடைய கோட்பாடுகளையோ அது வந்து அதுக்கு இப்போ எதிராக இருக்க போகிறதில்லை. ஆனால் இப்போ என்ன அதுக்கு தோற்றம் கொடுக்கப்படுகிறது என்றால், இந்த பொதுவான விஷயங்களில் கூட அந்த மதத்தினுடைய கோட்பாடுகள் தான் இருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், சோ சொன்னார் அந்த நெக்டரில் 4 பேரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அது ஒரு கோட்பாடு இல்லை. அந்த காலத்தில் அரேபியாவில் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அதற்காக அங்கே இருந்ததை இங்கே அது வந்து மதத்தினுடைய உரிமைன்றது மாத்திரம் இல்லாத அந்த மதத்தினுடைய நம்பிக்கை என்று ஆக்கிவிட்டார்கள்.
அன்பு சொந்தங்களே, இங்க இருக்கக்கூடிய அன்பு தாய்மார்களே, நாங்கள் உங்களோடு நிற்போம்.
திமுக காரன் பிஜேபி என்ன எக்ஸ்ட்ரா கொண்டு வருதுன்னு பாருங்க. எல்லா நிதியோடு எல்லா திட்டத்தோடு உங்களுக்கு நேர்மை என்கின்ற வார்த்தையும் உங்க வீட்டுக்கு நாங்க கொண்டு வரோம். நியாயம் என்கின்ற வார்த்தையும் உங்க வீட்டுக்கு கொண்டு வரோம். இவங்க மாதிரி இல்லைங்க. ஒரு ஒரு நாள் பேப்பரை திறந்து படிச்சீங்கன்னா தாய்மார்கள் மீது நடந்த பாலியல் வன்கொடுமை இன்னைக்கு நடக்கிறது நேத்த விட கொடூரமா இருக்கு. நாளைக்கு நடக்க போறது இன்னைக்கு விட கொடூரமா இருக்கு. அதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்றால் கட்டுக்கோப்பான காவல்துறைக்கு மறுபடியும் அதிகாரத்தை கொடுத்து வீதியில் அவங்களை இறக்கி விடணும். அதே காவல்துறை நல்ல காவல்துறைங்க. திமுக வந்த பிறகு கையை கட்டி போட்டிருக்கின்றார். அந்த காவல்துறைக்கு அதிகாரத்தை திரும்ப கொடுக்கும் பொழுது ஒரு ஒரு தாய்மாருக்கும் சகோதரிக்கும் ஒரு ஒரு பிஞ்சு குழந்தைங்க ஐயா. நான் இப்ப தாய்மார் சகோதரியை தாண்டி பிஞ்சு குழந்தைக்கு தமிழகத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு நான் வந்துட்டேங்க ஐயா. பிஞ்சு குழந்தை, அந்த குழந்தை எதுவுமே தெரியாது, பிஞ்சு குழந்தை. 8 வயசு பொண்ணுக்கு என்னங்க ஐயா தெரியும்? இல்ல 18 வயசு பொண்ணுக்கே பெருசா தெரியாது. பிஞ்சு குழந்தையின் மீது கயவர்கள் என்று கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அவலத்தை தமிழ்நாட்டில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எதுவும் செய்ய முடியாம குற்ற உணர்ச்சியில் என்று கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சரி செஞ்சு கொடுக்குங்கம்மா, நீங்க நம்பணும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தான் அது முடியும். நாங்க 3 மொழி கத்துக்க வேண்டும் என்று சொல்வது எங்களுக்கு அதுல எந்த பிரயோஜனம் இல்லைங்கம்மா. நம்ம கிட்ட எந்த ஸ்கூல் இல்ல. 3 மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது உங்களுடைய குழந்தை நாளை உயர்ந்து நிற்க வேண்டும், மாமனிதனாக வர வேண்டும் என்பதற்காக, பாரத பிரதமரை போல ஒப்பற்ற தலைவனாக வர வேண்டும் என்பதற்காக. இந்த 52 லட்சம் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு மட்டும் ஏன் இவங்க வஞ்சனை பண்றாங்க? ஏன் ஓர வஞ்சனை பண்றாங்க? இவங்க நடத்தக்கூடிய பள்ளியில் இருக்கு. அதைத்தான் திரும்ப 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 கேட்க. இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறாங்க நடிகர் எல்லாம் அரசியலுக்கு வர்றாங்க. அவரு சொல்றார், அண்ணன் விஜய் சொல்றார், 2 மொழிதான். அவரே ஒரு பள்ளி நடத்துறாரு, அவரே சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாரு. அந்த பள்ளியில ஹிந்தி மொழியை அவரே கத்துக் கொடுக்கிறார். அவருடைய சொந்த பள்ளி விஜய் வித்யாசிரம், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடத்தக்கூடிய சொந்த பள்ளி சிபிஎஸ்இ பள்ளியில ஹிந்தி இருக்குதுங்க ஐயா. என்ன நியாயத்தை பேசுறாங்க அவங்கள? என்ன உண்மையை பேசுறாங்க? இவ்வளவு வாய்களையே பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லா குழந்தையும் இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஐபியில, பிரெஞ்சு, வேறு வேறு மொழியில படிக்கிறாங்க. எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருப்போம். உங்களுக்கு இது நல்லது என்பதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கும் அது தெரியும். ஹிந்தியை இந்த மனுஷனே திணிக்கல, இந்த மனுஷனே ஹிந்தியில தமிழ்நாட்டுல பேசல, இந்த மனுஷன் எதுக்கு நம்மளே ஹிந்தியில பேச சொல்ல போறார்? ஆங்கிலம் படிங்க, தமிழ் படிங்க, இன்னொரு மொழியை படிங்கன்னு சொல்றார். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்துல நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் நிற்பீங்க என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஏன்னா 2026 மாற்றம் இல்லை என்றால் என்னை பொறுத்தவரை எப்பவும் இல்லை என்றுதான் நான் பார்க்கின்றேன்.
ஏன்னா இன்னைக்கே தமிழ்நாட்டை திருத்த முடியாத ஒரு மாநிலமாக இவர்கள் மாத்தி வச்சிருக்கிறாங்க ஐயா. சாராயம் காட்டாற்று வெள்ளம் போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு நிற்கிறது. ஒரு பிஞ்சு குழந்தைக்கு இந்த மாநிலத்திலே பாதுகாப்பு இல்லை. இன்னும் 5 வருஷம் ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க, 5 வருஷம் ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல 200 200 200 200 200 200னா அப்புறம் நம்ம சொல்லுவோம் போற போக்கில் அப்படியே அந்த வண்டியில் ஏற்பா, அந்த வண்டி பெரிய ஆஸ்பத்திரிக்கு போகுது. அப்படிதான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 200 200 200 200 200. எப்படி மக்கள் 200 கொடுப்பாங்க? எப்படி கொடுப்பாங்க ஐயா? எப்படி 200 கொடுப்பாங்க? இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி, யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாத ஆட்சி, எந்தவித வளர்ச்சி திட்டமும் இல்லாத ஆட்சி, யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியில எப்படி 200 மக்கள் கொடுப்பாங்க? 200னா 200 சீட்டுங்களாமா? நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கையில மேல வந்துடக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக ஒரு அரசியல் கூட்டம், ஒரு குள்ளநரி கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க ஐயா. 60 ஆண்டு காலமாக தெல்ல தெளிவா இருக்கிறார். ஒரு கூட்டம் மட்டும் நம்மை ஆள வேண்டும், இன்னொரு கூட்டம் ஆள்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்த வேண்டும். போஸ்ட் ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு போகணும், அவர்களுக்கு விடிய விடிய கொடை பிடிக்கணும், பொதுக்கூட்டத்தில் உட்கார்ந்து கை தட்டி விட்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரியாணி பொட்டலத்தையும் அவங்க கொடுக்கக்கூடிய தண்ணீர் பாக்கெட்டையும் குடிச்சிட்டு போயிடணும்னு நினைத்துக் கொண்டிருக்கின்றாங்க. அதையெல்லாம் இந்த முறை உடைத்து 2026 சட்டப்பேரவை தேர்தல் அதையெல்லாம் உடைத்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தீய சக்தியை இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுத்து எறிய வேண்டிய நேரம் இல்லை. நாங்க ஐயா தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுங்க ஐயா. இதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் சொன்னார், சூப்பர் ஸ்டார் சொன்னார், ஒரு காலகட்டத்தில் சொன்னார், தமிழ்நாட்டை ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு உண்மையாலும் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பஞ்சம் புழைப்பதற்காக எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போயிட வேண்டியதான். அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. அதனால் நம்முடைய தார்மீக கடமை, நம்முடைய உரிமை, இவர்களை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்கி அதிகாரம் அப்படிங்கறத ஒரு பைசா கூட கையில கொடுக்காம வைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குங்க ஐயா. இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் எங்கேயும் இல்லாத சாதனையை ஒரு தமிழ் பெண், திருச்சியை சார்ந்த ஒரு தமிழ் பெண் 11 முறை மோடி அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒரு தமிழ் பெண் 8 முறை பாராளுமன்றத்தில் சரித்திர சாட்சியாக அந்த பட்ஜெட் அளிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தமிழ் பெண், நம்ம பக்கத்து திருச்சி, இங்க படிச்சவங்க, இங்க வளர்ந்தவங்க. மோடி அவருடைய ஆட்சியில ஒரு பெண் எந்திரிச்சு தமிழ் மொழியில திருக்குறளை பேசி ஒரு முறை அல்ல, 2 முறை அல்ல, 8 முறை கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட். இதே ஒரு சரித்திர சிறப்புங்க ஐயா.